வணக்கம், ஸ்ரீ நம. நாம் ஒரு காரியம், நல்ல காரியம் செய்கிறோம். அதுக்கு எந்த பிறை எடுத்து செய்தால் நமக்கு நல்லது, வளர்பிறையா தேய்பிறையா அப்படிங்கிற ஒரு கணக்கு வரும் இல்லைங்களா? அமாவாசைக்கு பின்பு வரக்கூடிய பிறை வளர்பிறை. வளர்பிறை நாட்களில், அதுவும் நீங்கள் பிறந்த திதி வளர்பிறை திதியாக இருந்துச்சு அப்படின்னா, நட்சத்திரம் அந்த இதுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா, வளர்பிறை நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தை முகூர்த்த நாட்கள் பார்த்து தாராளமாக செய்யலாம். வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, கட்டின வீடு வாங்குறதுக்கு, புது சொத்து வாங்குறதுக்கு, புது வேலையில் செய்ய சேர்றதுக்கு, தொழில் வியாபாரம் பண்ணுறதுக்கு, தங்கம் வாங்கிறதுக்கு, விவசாயம் செய்வதற்கு, அனைத்துக்கும் எந்த ஒரு நல்ல காரியம் எடுத்து நீங்கள் செய்தாலும், செய்ய போவதாக இருந்தாலும் அதற்கு நன்னாள் வளர்பிறையே. கடன் கட்டுறது, கடனை அடைக்கணும்னு நினச்சி கடனை கட்டுறது, நாம் வாங்கின பணத்தை மனசாட்சியோட திருப்பி கொடுக்கணும்னு நினச்சி திருப்பி கொடுக்கறது, நம்ம கஷ்டங்கள்லாம் தீரணும்னு நினச்சி தான தர்மங்கள் பண்ணுறது, இன்னும் பலவிதமாக விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் தேய்பிறையில் நாம் பண்ணலாம். நமக்கு எதிரிகளே இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினச்சோம்னா தேய்பிறை வழிபாடு ரொம்ப ரொம்ப உகந்தது. தேய்பிறையில் எந்த திதி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ, குறிப்பாக அஷ்டமி திதியில், வளர்பிறை அஷ்டமி திதி தொழில் வளர்ச்சிக்காக, குடும்ப நன்மைக்காக. தேய்பிறை அஷ்டமி திதி உங்களுடைய சத்துருக்கள் உங்களை பாதிக்காத வண்ணம், சத்துருக்களுடைய ஆதிக்கம் பாதிக்காத வண்ணம், தொழில் எதிரிகள் இல்லாமல் இருக்கிறது, கண் திருஷ்டிப்படாமல் இருக்கிறது, செய்வினை ஏவல் பில்லி சூனியம் காத்து கருப்பு துஷ்ட சக்திகளிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள செய்ய வேண்டிய வழிபாடு காலபைரவர் வழிபாடு தேய்பிறை அஷ்டமி திதி. இந்த நாட்களிலே நீங்கள் நல்லதும், தேய்பிறை நாட்களில் பைரவருடைய வழிபாடு, மிளகு, வெண்கடுகு, குறுமிளகு இதெல்லாம் வைத்து நீங்கள் பைரவருக்கு பூஜை பண்ணலாம். முழு பூசணிக்காயை வாங்கி அதில் தீபம் போடலாம். தேங்காய் இரண்டாக உடைத்து அதில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை சுவாமிக்கு நீங்கள் ஒரு டம்ளர் கற்கண்டு போட்டு படையலில் வச்சுட்டு அந்த தேங்காயில் தீபம் போடலாம்.
அதே போல் வெண்பூசணியில் நீங்கள் தீபம் போடும் பொழுது வெண்கடுகு, கருமிளகு, கருஞ்சீரகம் இது போட்டு வெள்ளை கலர் காட்டன் துணியில் தான் நீங்கள், பஞ்சு திரியில் போடக்கூடாது, வெள்ளை கலர் காட்டன் துணியில் தான் நீங்கள் தீபம் போடணும் தேய்பிறை அஷ்டமி திதியில். அப்படி நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் தொழிலில் எந்த போட்டிகளும் பொறாமைகளும் இருக்காது, கண் திருஷ்டி அண்டாது, துஷ்ட சக்திகளுடைய பாதிப்பு இருக்காதுங்க. வளர்பிறை அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், ஹோமங்கள் செய்வதற்கு பூஜைகள் செய்வதற்கு உண்டான பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சவங்களுக்கு உதவி செய்யலாம். படிக்கிற குழந்தைகளுக்கு, பணம் கட்ட முடியாத குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டலாம், நோட்டு புக்கு வாங்கி கொடுக்கலாம், பேனா பென்சில் வாங்கி கொடுக்கலாம், காலணிகள் வாங்கி கொடுக்கலாம், குடைகள் வாங்கி கொடுக்கலாம், துணிமணிகள் வாங்கி கொடுக்கலாம். சில பேர் ஸ்வர்ண தானம் பண்ணலாம், பொட்டளவு தானம் பண்ணலாலும் அதற்கு பலன் உண்டு. அதனால வளர்பிறையாயினும் தேய்பிறையாயினும் நீங்கள் நினைச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நினைக்கும் போது, இப்போ திடீர்னு உங்கள் வீட்டு முற்றத்தில் நின்றுட்டுருக்கீங்க, அப்படியே வானத்தை அப்படியே பார்த்துட்ருக்கீங்க. வானத்தை பார்க்கக்கூடிய அந்த நேரத்தில் வானத்திலிருந்து ஒரு அற்புதமான ஒரு விண்கல் கீழே விழுகுது. நீங்கள் அப்படியே ஒரு காரியம் நினச்சிருக்கீங்க, அப்பா எனக்கு இந்த காரியம் நடக்கணும் நல்லபடியாக, நீ தான் நடத்தி கொடுக்கணும். அப்படியே வானத்தில் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, கூடு விட்டு கூடு பாய்வாங்க, வானத்தில் சித்தர்களுடைய சஞ்சாரம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இதில் ஏதாவது ஒரு நிகழ்வு நமக்கு ஏதோ ஒரு தெய்வத்தின் மூலமாக நமக்கு வான சஞ்சாரத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு அனுகிரகம் கிடைக்காதா, ஆசீர்வாதம் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கிடைக்கும், நினைக்க தோணும். அப்படி நினைச்சிட்ருக்கும் பொழுது நீங்கள் நான் இந்த மாதிரி நாளைக்கு ஒரு காரியம், நல்ல காரியம் பண்ணணும், இடம் வாங்குறதோ சொத்து வாங்குறதோ வீடு கட்டுறது எதுவும் ஆயினும், படிக்க வைக்கிறது, ஃபீஸ் கட்டுறது, காலேஜ் சேர்த்துறது, இல்லை இப்போ ஒரு பத்து பேர்த்துக்கு அன்னதானம் வாங்கி கொடுக்கறது, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்கள் அப்படியே நினச்சிட்டு இருக்கும்போது வானத்துலேருந்து விண்கல் விழுந்துச்சு அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம் வெற்றிகரமாக நடக்கும், தடை ஏதும் வராது, நல்ல முறையில் அது நடக்கும்னு அர்த்தங்க.
கூடவே உங்கள் குலதெய்வம், உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தம். இருந்தால் மட்டும்தான் வானத்திலேருந்து விண்கல் விழுகிறத இரண்டு கண் கொண்டு ஒருவரால் பார்க்க இயலும். இல்லை என்றால் நிச்சயமாக முடியாது. ஏன் அதை வேற யார் கண்ணுக்காவது பட்டிருக்கலாமே, ஏன் உங்கள் கண்ணுக்கு படணும்? நிச்சயமாக உங்கள் தாத்தா பாட்டி, அப்பத்தா, அம்மாயி, ஆத்தா, அம்மத்தா, அப்பத்தா, அவ்வா, அம்மாயி, பாட்டி, இந்த மாதிரி நிறைய நம்ம ஆத்தா அம் அம்மாவை பெற்ற அம்மாவையும் அப்பாவை பெற்ற அம்மாவையும் நிறைய நம்ம சொல்லி கூப்பிடுவோம். அவங்க இன்னும் சில பேர் வீட்டிலலாம் இருப்பாங்க பாட்டி தாத்தாங்கெல்லாம். கேட்டு பாருங்கள், விண்கல் கீழே விழுகும் பொழுது நாம் நினச்சது நடக்குமா அப்படின்னு. நிச்சயமாக நடக்கும். சரி.